இப்போ நைட் டைம் எல்லாம் நீங்கள் சிக்னல் பக்கம் போனீங்க அப்படின்னா ஒரு எல்லோ கலர் லைட் வந்து பிளிங்க் ஆகிட்டே இருக்கும். ஸோ எதனால இந்த மாதிரி பிளிங்க் ஆகக்கூடிய அந்த எல்லோ கலர் லைட்டை அந்த இடத்துல பர்டிகுலர் பாயிண்ட்ல வைக்கிறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்தரலாம். இப்போ எல்லோ கலர் லைட் வந்து ஒரு இடத்துல பர்டிகுலராக பிளிங்க் ஆகிட்டு இருக்குது அப்படின்னா அந்த இடம் வந்து கண்டிப்பாக இன்டர்செக்ஷனாக இருக்கும். அதாவது 4 ரோடு வந்து ஜாயிண்ட் ஆகிற மாதிரி இருக்கும். ஒரு எச்சரிக்கையா இருக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் இந்த எல்லோ கலர் லைட் வந்து கொடுத்துருக்காங்க. பொதுவாக நம்ம சிக்னல்ல ரெட், எல்லோ, கிரீன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பயன்படுத்துவோம். குறிப்பா இந்த எல்லோ கலர் மட்டும் பிளிங்க் ஆயிட்டு இருக்கக்கூடிய அந்த நேரத்துல ஒரு எச்சரிக்கையை நமக்கு கொடுக்குறாங்க. ஸோ அது பாத்தீங்கன்னா 3 விதமா நம்ம சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி எல்லோ கலர் வந்து பிளிங்க் ஆயிட்டு இருக்குது அப்படின்னா டிரைவர் தான் பார்த்து போகணும் அப்படிங்கிறத அவங்க இண்டிகேட் பண்றாங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா டிராபிக் சிக்னல் ஒரு இடத்துல ஒர்க் ஆகல அப்படின்னா அந்த இடத்துல இந்த எல்லோ கலர் லைட்டை பிளிங்க் ஆக வச்சிருப்பாங்க. ஸோ அது மூலமா நமக்கு வந்து டிராஃபிக் சிக்னல் இப்போ ஒர்க் ஆகலை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். அந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா இன்டர்செக்ஷன் கிளியரா இருந்துச்சு அப்படின்னா நம்ம தாராளமாக போகலாம். பட் இன்டர்செக்ஷன் கிளியரா இல்லை அப்படின்னா கொஞ்சம் நின்று போகணும் அப்படிங்கிறத நமக்கு இண்டிகேட் பண்றாங்க. சில நேரங்களில் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடந்துட்டு இருக்கலாம், அப்படி இல்லைன்னா ஆக்சிடென்ட் ஏதாவது நடந்திருக்கலாம். ஸோ அந்த மாதிரியான டயத்துல டிரைவர்ஸ் வந்து கொஞ்சம் பார்த்து போகணும் அப்படிங்கிறத இண்டிகேட் பண்றதுக்காகவும் இந்த எல்லோ கலர் லைட்டை பிளிங்க் பண்ண வச்சிருக்காங்க. ஸோ டிரைவர் வந்து எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த எல்லோ கலர் லைட்டை இன்டர்செக்ஷன் வரக்கூடிய இடங்கள்ல எல்லாம் ஒரு பர்டிகுலர் டைம் வந்து பிளிங்க் ஆகிற மாதிரி வச்சிருக்காங்க.